சமநிலை, குறிப்பாக உணவு உற்பத்தியினுடைய சமநிலையை டைரக்டா நேரடியாக பாதிக்கும். இன்று விவசாயிகளினுடைய மிக மிக முக்கியமான பிரச்சனை இது போன்ற வனவிலங்குகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனை தான். நான் ஒவ்வொரு மாதமும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் மிகப்பெரிய பிரச்சனையாக விவசாயிகள் இதைத்தான் வந்து சொல்வார்கள். நமது பகுதிகளில் எல்லா மாவட்டங்களிலுமே இந்த பிரச்சனை இருக்கு. காட்டுப்பன்றிகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை. ஒரே ஒரு காட்டுப்பன்றி போதும், 10 ஏக்கர்ல பயிர் வச்சிருப்பாங்க, ஒரே ஒரு காட்டுப்பன்றி உள்ள வந்துச்சுன்னா மொத்தமா அப்படியே வந்து உள்ள புகுந்து எல்லாத்தையும் மிதிச்சு காலி பண்ணிட்டு போயிடும். ஒரே ஒரு காட்டுப்பன்றி 10 ஏக்கர், ஒரு ஏக்கர்ல ஆவரேஜா 100 மூடை வருது அப்படின்னா 10 ஏக்கர்ல எவ்வளவு வரும்னு கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்ப இந்த விலங்குகளினுடைய சமநிலையை குறித்து நாம் புரிந்து கொள்ளுதல், விலங்குகளினுடைய முக்கியத்துவத்தை குறித்து புரிந்து கொள்ளுதல், பாம்புகளினுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளுதல். ஒரு வயலில் பாம்புகள் சரியான சமநிலையில் இல்லை என்றால் அங்கே இருக்கக்கூடிய பூச்சிகளும் தவளைகளும் மிகப்பெரிய அளவில் அதிகரித்துவிடும். ஒரு பயிர் மிஞ்சாது. நான் வந்து பேசிக்கலா டிகிரி வந்து நான் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில டிகிரி படித்தேன். ஸோ எங்களுக்கு வந்து காலேஜ்ல குறிப்பா போஸ்ட் ஹார்வெஸ்ட் டெக்னாலஜியை பத்தி ரொம்ப அதிகமா இம்பார்ட்டண்டா சொல்லி தருவாங்க. அதாவது உணவு உற்பத்தியில எந்த அளவுக்கு உணவு உற்பத்திக்கு தொழில்நுட்பங்கள் முக்கியமோ அதை விட அதிகமா நம்ம வந்து கையாள வேண்டியது உற்பத்தி செய்த உணவை எவ்வளவு சரியாக பாதுகாக்குகிறோம். அது பேர் போஸ்ட் ஹார்வெஸ்ட் டெக்னாலஜி அப்படின்னு. இப்ப இந்த ரூம் இருக்கு, இந்த ரூம்ல ஒரு சராசரியா வந்து ஒரு 500 அரிசி மூடையை அடுக்க முடியும், நெல் மூடையை அடுக்க முடியும். 500 நெல் மூடையை அடுக்கிட்டு அப்படியே கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு இரண்டே இரண்டு ஒரு பீட்டில் ஒரு வண்டை மட்டும் அரிசி நெல்லை சாப்பிடக்கூடிய வண்டை மட்டும் உள்ள வச்சு வச்சுக்கோங்க. போயிட்டு வந்து 3 மாசம் கழிச்சு வந்து பார்த்தோம்னா ஒண்ணுமே இருக்காது. ஒரு சிறு மணியை கூட நம்ம பயன்படுத்தவே முடியாது. அப்ப பூச்சிகளுடைய நன்மை தீமைகளை புரிந்து கொள்ளுதல், அதனுடைய சமநிலையை நாம் புரிந்து கொள்ளுதல், இவையெல்லாம் ஏன் உங்களுக்கு சொல்றாங்க? ஒரு படித்து பட்டம் பெறக்கூடிய ஒரு பட்டதாரி இளைஞர்கள், you are informed graduates. நீங்க படிச்சு டிகிரி முடிச்சுட்டு எக்ஸாம்ல வந்து செம்ல பாஸ் பண்றது இதெல்லாம் வந்து ஈஸியா நடந்துரும். அதுக்கு ஒன்றும் பெரிய மெனக்கடல் தேவையில்லை, பிராக்டிகல்ல மார்க் போட்டுருவாங்க, you will get a pass. ஆனா நீங்க ஒரு இன்ஃபார்ம்டு கிராஜுவேட்டா அப்படின்ற கேள்வியை நீங்க எழுப்பணும். உங்களுக்கு இன்ஃபார்ம்டு கிராஜுவேட்னா யாரு, என்ன டெபினிஷன் அதுக்கு? தன்னை சுத்தி இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை ஒருவன் புரிந்து கொள்கிறானா, அவ்வளவுதான், சிம்பிள். தன்னை சுற்றி நடக்கக்கூடிய தனக்கு நன்மை பயக்கும், நீ அடுத்தவனுக்கு நன்மை பயக்கிறதெல்லாம் விட்டுரு, உன்னை நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாதிக்கும் சூழல் குறித்து நீ புரிந்து கொள்கிறாயா? புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு உனக்கு அடிப்படை தகவல்களும் அறிவும் இருக்கின்றனவா?
பேசிக் இன்ஃபர்மேஷன் தெரியுதா? அந்த இன்ஃபர்மேஷன் வச்சு உன்னால யோசிச்சு ஒரு விஷயத்தை காம்ப்ரிஹெண்ட் பண்ண முடியுதா? இதுதான் மிக மிக முக்கியம். இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமும் அதுதான். வெஸ்டர்ன் காட்ஸை பத்தி டீட்டெயில்டா நம்ம வந்து ஏன் நம்ம புரிஞ்சுக்கணும், வெஸ்டர்ன் காட்ஸை பத்தி ஏன் இவ்வளவு பேசணும்? நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைகள் இன்னும் ஒரு 50 ஆண்டுகளில் அப்படியே இதாயிடுச்சுன்னா இப்ப இருக்க வேண்டிய அளவை விட ஏற்கனவே மிக மிக குறைவா இருக்கு. இதனுடைய சுற்றுச்சூழலை பாதுகாப்பது குறித்து நமக்கு வந்து பெரும்பாலும் சமூக அக்கறை இல்லை. நான் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி இவங்க ஆனந்தி வந்திருக்கிறாங்க. இவங்க இந்த பக்கம் வந்து அந்த முடங்கியாறு பகுதியை இன்ஸ்பெக்ட் பண்ணணும்னு நாங்க போயிருந்தோம். அந்த பகுதியில அந்த சுற்றுச்சூழலை அனுபவிக்கக்கூடியவர்கள், அந்த தண்ணீரை அருந்தக்கூடியவர்கள் டெய்லியும் கொண்டு வந்து ஆத்துல குப்பையை போடுறாங்க அவங்க. சோ இந்த மாதிரியான கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி, நாம் எல்லோரும் இந்த சமூகத்துல வந்து இவ்வளவு இஷ்யூஸ் இருக்கு நம்ம புலம்பிட்டே இருக்கோம். ஆனா இது குறித்து படித்தவர்கள் ஏன் நமக்கு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்? நீங்க இண்டிவிஜுவல் கிடையாது. நாளைக்கு நீங்க எங்க இருந்தாலும் ஒரு இன்ஃபுளுயன்சரா இருப்பீங்க. ஒரு இன்ஜினியரிங் படிச்சு ஒரு கம்பெனில ஒர்க் பண்றீங்க, ஒரு டீம் லீடரா இருக்கிறீங்க, அல்லது வந்து ஒரு கம்பெனில வந்து ஒரு சூப்பர்வைசரா இருக்கிறீங்க, ஒரு குவாலிட்டி கண்ட்ரோல் விங்ல மேனேஜரா இருக்கீங்கன்னா உங்களுடைய சொல்வதை கேட்பதற்கு குறைந்தபட்சம் 10 பேர் இருப்பாங்க. அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் வீட்டுல சொந்தக்காரவங்க மத்தியில ஒரு 10 பேர் வந்து நம்மகிட்ட ஏதாவது ஐடியா கேட்பாங்க, ஆலோசனைகள் கேட்பாங்க. அப்ப நீங்க ஒரு இன்ஃபார்ம்டு பர்சனா இருந்தா இன்னும் நீங்க கூடுதலாக சொல்ல முடியும். அப்படிப்பட்ட நபர்களை உருவாக்க வேண்டியதுதான் எதிர்காலத்தில் காலநிலை மாற்றத்தை நாம் எதிர்கொள்வதற்கான மிக மிக முக்கியமான செயல்பாடு. அந்த செயல்பாட்டை செய்வதற்குத்தான் இது போன்ற நிகழ்ச்சி. இது வகுப்பறைகளை துண்டித்து காலத்தை கடத்துவதற்கான நிகழ்ச்சி இதுவல்ல. அதுக்கு நிறைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்ப நீங்க அதுக்கான தேவைகளை நீங்க வேணும்னா பயன்படுத்திக்கோங்க. இந்த நிகழ்ச்சி அதற்கானதல்ல. உங்களுடைய அடுத்த 50 ஆண்டு கால சுற்றுச்சூழல் செயல்பாட்டுக்கு, அது நீங்க எப்படி வேணாலும் என்ன ஃபீல்ட்ல வேணாலும் இருக்கலாம். அடுத்து வரக்கூடிய 50 ஆண்டு காலம் நீங்கள் சுற்றுச்சூழல் தூதுவர்களாக இருக்க வேண்டும். அதற்குரிய அடிப்படை அறிவை, அடிப்படை சிந்தனை திறனை சிந்திப்பதற்கான வாய்ப்பை உருவாக்குவதுதான் இந்த நிகழ்ச்சி. இதை சிறப்பாக ஏற்பாடு செய்த ராம்கோ நிறுவனத்திற்கும் சிறப்பாக பேசுவதற்காக வந்திருக்கக்கூடிய துறை சார்ந்த வல்லுநர்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும்.